இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
NEET தேர்வு முறைகேட்டை கண்டித்து கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எதிரே புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த மே மாதம் 5ஆம் தேதி நாடு முழுவதும் MBBS, BDS உள்ளிட்ட மருத்துவ கல்விக்கான இளநிலை நீட் தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. அப்போது பீகார், குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் வினாத்தாள் கசிவு முன்னெப்போதும் இல்லாத வகையில் நாடு முழுவதும் 67 மாணவர்களுக்கு 720க்கு 720 மதிப்பெண் பெற்று முதலிடம் பிடித்தது. ஹரியானாவில் ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய 6 பேர் முதலிடம் பெற்றது ஆகிய சம்பவங்கள் நடந்தேறின. பீகார் காவல்துறையினர் மட்டும் நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக இதுவரை 19 பேரை கைது செய்துள்ளனர். அதேபோல் குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் சிலர் கைது செய்யப்பட்டனர். நிலையில் நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து அரசியல் கட்சிகள், மாணவர் அமைப்பினர் நாடு முழுவதும் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் கட்சி சார்பில் கதிர்காமம் பகுதியில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு நீட் முறைகேட்டை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர்களை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர்.
மோடி ஆட்சியில ஒட்டுமொத்தமா இந்த அரசு நடத்துகின்ற தேர்வுகள் எல்லாம் எவ்வளவு மோசமாக கையாளப்படுகிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இது போன்ற நிகழ்வுகள் நடந்ததே கிடையாது. ஆனா மோடி ஆட்சியில சர்வசாதாரணமா நடக்குது. பல கோடி ரூபாய் கைமாறுகிறது, கேட்டு கோடிக்கணக்கில் பணம் வாங்குகிறார்கள். இந்த அவல நிலையை கண்டிச்சுதான்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.